கண்ணதாசன் விஸ்வநாதன் அறக்கட்டளையின் இந்த சிறப்பு நிகழ்வை பெருமைக்குரியதாக ஆக்கி கொண்டிருக்கின்ற தன்னுடைய தங்க கரங்களால் குத்து விளக்கேற்றி இதை தொடங்கி வைத்த டாக்டர் குமாரராணி மீனா முத்தையா அவர்களே, மிகச் சுருக்கமாகவும் தன்னுடைய இசை போல மிகச் செறிவுடனும் வரவேற்புரையை நல்கிய மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் ஐயா அவர்களே, வணக்கத்துக்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா திரு சரவணன் அவர்களே, நல்லி குப்புசாமி செட்டியார் ஐயா அவர்களே, வானதி திருநாவுக்கரசின் சார்பில் இந்த சிறப்பான விருதை பெற்றுக்கொண்டு அமர்ந்திருக்கின்ற அவருடைய திருமகனார் அவர்களே, உயர் திரு எம் என் நாராயணன் அவர்களே, எஸ் பி முத்துராமன் ஐயா அவர்களே, விருதுகளை வழங்கி தலைமை உரையை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற வணக்கத்துக்கும் மரியாதைக்கும் உரிய டாக்டர் கோ விஸ்வநாதன் ஐயா அவர்களே, நன்றியுரை வழங்க இருக்கின்ற எம் கே மணி அவர்களே, கவிஞர் ஆதவன் அவர்களே, தம்முடைய வருகையால் இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பெருமை மிகு பார்வையாளர்களே, அத்தனை பேருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்கள். இப்போ ஒரு நிமிஷம் மௌனம்லாம் கிடையாது, நேரையாக நான் பேச ஆரம்பிச்சிருவேன். யார் தருவார் இந்த அரியாசனம், புவி அரசோடு எனக்கும் ஒரு சரியாசனம் என்று கவிஞர் சொன்னது மாதிரி, அவரை பற்றி பேசுவதற்கு அவரோடு பழகி வாழ்ந்து அந்த ஞாபகங்களையே தன்னுடைய வாழ்க்கையினுடைய உயிர் மூச்சாய் கொண்டிருக்கின்ற எம்எஸ்வி ஐயா அவர்களோடு ஒரே மேடையிலே இருந்து நான் பெற்ற வாய்ப்பை என்னுடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய வாய்ப்பாக கருதுகின்றேன். இந்த குத்து விளக்கேற்றுவதற்கு எல்லாரும் போன போது நல்லி செட்டியார் அவங்க எம்எஸ்வியை பார்த்து, ஐயா எவ்வளோ வயசாகுது உங்களுக்குன்னு கேட்டார். எம்எஸ்வி சொன்னார், இருபத்தி ரெண்டு வயசாகுதுன்னு சொன்னார். கொஞ்சம் ஜாஸ்தியாக சொல்லியிருக்காருல்ல, பார்த்தா தெரியலையே அவ்வளோ வயசான மாதிரி. எம்எஸ்வி ஐயா அவர்களுக்கு என்ன வயசுன்னு நமக்கு தெரியாது, அது தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமும் நமக்கு இல்லை. ஆனால் கண்ணதாசன் எழுதி எம்எஸ்வி இசையமைச்சு அந்த பாடலை டிஎம்எஸும் பாடிட்டார்னு வைங்களேன், அந்த பாடலுக்கு வயசே கிடையாது. ஆயிரம் வருஷம் ஆனாலும் அந்த பாட்டுக்கு பதினாறு வயசு தான். தென்றலுக்கு என்றும் வயது பதினாறு என்றோ. தமிழர்கள் எவ்வளவு பெரிய பாக்கியசாலிகள் இல்லை, ஒரு இசை சாம்ராஜ்யத்தை கண்முன்னாலே பார்த்து காதாலே கேட்கின்ற பெருமை நமக்கு கிடைத்திருக்கிறது. பல பேரு வயசை குறைக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி பண்றாங்க.
இல்லையா? தலைக்கு டை போட்டால் பரவாயில்ல, சில பேர் மீசைக்கெல்லாம் டை போடுறாங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டு வயசை குறைக்கணும், பெரிய முயற்சி. ஆனால் வயசை குறைக்கிறதுக்கு ரொம்ப எளிதான ஒரே ஒரு டெக்னிக் என்ன தெரியுமா? இப்போ இருபது வருஷம் முன்னாடி, இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி கண்ணதாசன் எழுதி எம்எஸ்வி ஐயா அவர்கள் இசையமைச்ச ஏதாவது ஒரு பாட்டை கேட்டோன்னு வைங்களேன், நம்ம வயசுல டமால்னு இருபது வயசு தானா குறைஞ்சிடும். கவிதையும் இசையும், இது கவிதை இது இசைன்னு தனித்தனியா பிரிச்சே பார்க்க முடியாதபடி ஒன்றோடொன்று இணைந்த ஒரு இசை சாம்ராஜ்யத்தின் இரு சக்கரவர்த்திகளினுடைய பெயரால் இந்த அறக்கட்டளை இயங்கி வருகின்றது. மிகச் சிறப்பான விருதுகளை இந்த வருடம் கொடுத்திருக்கிறார்கள். வானதி ஐயா அவர்களினுடைய சார்பிலே அவருடைய மகன் இந்த விருதை வாங்கி கொண்டிருக்கிறார். அவரோடு நான் பேசிட்டு இருந்தேன். புதுமை பித்தன் ஒரு முறை சொன்னார், தமிழ்நாட்டில் எழுத்தாளனாக வாழ முயற்சி செய்வது அபாயகரமானதுன்னு ஒரு முறை புதுமை பித்தன் சொன்னார். எழுத்தாளர்களுக்கே அப்படின்னாக்கா புத்தகம் பதிப்பிக்கிறவங்களுடைய வாழ்க்கையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஐம்பத்தஞ்சு வருஷமா இந்த பணி, ஆயிரக்கணக்கான புத்தகங்கள், கண்ணதாசனையும் ஏன் ராஜாஜியையும் ஏன் கல்கியையும் அத்தனை பேரும் தமிழர்களுக்கு அறிமுகப்படுத்திய அந்த வானதி என்ற மந்திர சொல்லின் பதிப்பு அந்த பக்கத்திலிருந்து வந்திருக்கின்றார் ஐயா அவர்கள். பாரதி சொன்னான், எது தெரியுமா சரஸ்வதி பூஜை? எல்லா புஸ்தத்தையும் வச்சு எல்லாத்துக்கும் மேலே சந்தனத்தை போடுறது இல்ல சரஸ்வதி பூஜை. வீடுதோறும் கலையின் விளக்கம், வீதிதோறும் இரண்டொரு பள்ளி, நாடு முற்றிலும் உள்ளன ஊர்கள் நகர்கள் எங்கும் பல பல பள்ளி, தேடு கல்வி இல்லாதன ஊரை தீயினுக்கு இரையாக மடுத்தல், கேடு நீர்க்கும் அமுதம் என் அன்னை கேண்மை கொள்ள வழி இவை கண்டீர்னு சொன்னான். தினம் தினம் தமிழர்களுக்காய் சரஸ்வதி பூஜை செய்து கொண்டிருக்கின்ற வானதி பதிப்பகத்திலிருந்து அவர்களுக்காய் கொடுக்கப்பட்ட விருது. சில விருதுகளை கொடுக்கிறவர்களாலும் பெருமை, வாங்கிக் கொள்கிறவர்களாலும் பெருமை. இந்த இரண்டு பெருமைகளும் இந்த விருதுக்கு ஒன் ஒருங்கே இணைந்திருக்கின்றது. அதே மாதிரி ஐயா நாராயணன் அவர்களை பற்றி, சூறாவளியை யாராவது ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போக முடியுமா? அவர் தான் கூட்டிட்டு போயிருக்காரு. எனக்கு கவியரசு கண்ணதாசனை நேரில் பார்த்த அனுபவமே எனக்கு கிடையாது. ரொம்ப சின்ன பிள்ளையா ஸ்கூல்ல படிச்சுட்டு இருந்த போது ஒரு முறை ஒரு பேச்சு போட்டியில எனக்கு தேர்ட் பிரைஸ் கிடைச்சிது. அந்த பரிசை கொடுத்து அந்த சிறப்புரை ஆற்றுவதற்கு கண்ணதாசன் வரப்போறாருன்னு சொல்லி எங்களெல்லாம் ஆறு மணி ப்ரோக்ராமுக்கு மூணு மணிக்கே உட்காத்தி வச்சுட்டாங்க. எங்கள் டான்ஸ் ஆடுறதுக்கு பசங்கள்லாம் மேக்கப் போட்டு போய் உட்காந்துருக்கிற மாதிரி.
நாங்கள் உட்காந்துக்கிட்டே இருந்தோம். அவர் எங்கே வந்தார்? எங்கள் ஹெட்மிஸ்டர்ஸ் எட்டு மணி மட்டும் பார்த்துட்டு அவங்களே ப்ரைஸை கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. பாவம் அவங்களுக்கு தெரியாது, திரு நாராயணன் ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தா கூட்டிட்டு வந்திருப்பாரு கவிஞர்னு எங்கள் ஹெட்மிஸ்டர்ஸுக்கு தெரியாது. சூறாவளியை கூட இந்த இசை தென்றலிடம் கொண்டு போய் சேர்த்ததால் தான் நமக்கு காலங்களை வென்ற கவிதைகள், கானங்கள் கிடைத்திருக்கின்றன. நான் நேரில் பார்த்தே அறியாத கண்ணதாசன் அவர்களை ஒரு முறை கூட அவர் பேச்சை கூட நான் நேரில் கேட்டதில்லை. புத்தகங்களின் வாயிலாகவும் திரைப்பாடல்களின் வாயிலாகவும் பார்த்து பார்த்து அருந்தி அருந்தி ரசித்து ரசித்து, ச்சே இப்படி ஒரு மனுஷன் இருக்க முடியுமான்ற பிரமிப்போடு நான் அண்ணாந்து பார்க்கிற ஒருவரை பற்றி உங்களோடு பேசுவதற்கான இந்த வாய்ப்பு அபாரமான வாய்ப்பு. வாழ்க்கையை ரொம்ப ஜாலியாக சந்தோஷமா முடிஞ்ச வரையில் திருப்தியாக வாழ்ந்துட்டு போயிருக்கார். சில பேர் வாழ்ந்த வருடங்கள் குறைவுதான், ஆனால் வாழ்க்கைக்கே அவர்கள் வாழ்க்கை கொடுத்திருக்கின்றார்கள். கவியரசர் அப்படிப்பட்டவர் தான். பொது வாழ்க்கைன்னு வந்துட்டாலே எனக்கு பலவீனங்களே கிடையாதுன்னு முகத்துக்கு மேலே முகமூடிகளை போட்டு போட்டு கொண்டிருக்கிற பிரமுகர்களையே பார்த்து பழகிய நமக்கு கண்ணதாசன் பாரினில் ஆச்சரியம்தான். தன்னுடைய எந்த பலவீனங்களையும் யாரிடமும் எப்போதும் மறைத்த மனிதர் இல்லை அவர். திருப்பூர் கிருஷ்ணன் ஒரு தடவை பார்த்துட்டு கண்ணதாசன் சொன்னாராம், மதுவை ஒழிச்சிடணும்னு தான் நானும் முயற்சி செய்யறேன்னு கண்ணதாசன் சொன்னாராம். திருப்பூர் கிருஷ்ணனுக்கு ரொம்ப ஆச்சரியம், யார் சொல்றது இந்த வார்த்தையை, இவர்டேந்து இப்படி ஒரு வார்த்தையை என்ன சொல்றீங்க நீங்கன்னு திருப்பூர் கிருஷ்ணன் கேட்டாராம். கவியரசு கண்ணதாசன் சொன்னார், ஆமா, உலகத்தில் இருக்கிற எல்லா மதுவையும் நானே குடித்து அதை ஒழிச்சிடணும்னு தான் பார்க்கிறேன், அது முடிய மாட்டேங்குதேன்னு சொல்லியிருக்கார். கண்ணதாசன் எழுதிய வனவாசமும் சரி மனவாசமும் சரி தமிழகத்தினுடைய அரசியலுக்கு ஒரு சரியான பார்வையும் கோணமும் கொடுத்த புத்தகங்கள். அதை அவரால் தான் எழுதியிருக்க முடியும். அதை ஒரு சுயசரிதையை எழுதுவதற்கு ரெண்டு விஷயம் தேவை. செறிவான ஒரு வாழ்க்கை தேவை, அதை நேர்மையாக பதிவு செய்கிற கம்பீரம் தேவை. இந்த ரெண்டுமே கண்ணதாசனுக்கு இருந்தது. சிம்பிளா சொல்றாரு, காங்கிரஸ்காரர்களுக்கு அவர்களை அழிக்க வெளியிலிருந்து எந்த கட்சிக்காரனும் தேவையே இல்லை. கண்ணதாசன் எழுதியிருக்கார், என்னுடைய கருத்துலாம் கிடையாது. தன்னுடைய கட்சியே அழிஞ்சாலும் பரவாயில்ல, கூட இருக்கிறவன் வந்துடக்கூடாதுன்றதுல அவர்களை போன்ற லட்சியவாதிகள் இந்த உலகத்திலே இருக்கவே முடியாது. என்ன துணிச்சல், யாரு என்ன சொல்லுவாங்கன்றதை பத்தி கவலையே இல்லாம வாழ்ந்த ஆள் சார் அவர். அதான் அவரை பார்க்க பார்க்க பிரமிப்பா இருக்கு, ஆச்சரியமா இருக்கு, ரொம்ப ஆசையா இருக்கு, இன்னும் இன்னும் அவரை பற்றி படிக்கணும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு.
கண்ணதாசனுடைய கவிதைகள் இருக்கிறதே, ஒரு கவிதையை ஒரு கவிதையை ஏன் நமக்கு பிடிக்கிறது? ரொம்ப கஷ்டமான கேள்வி இல்லை அது. எது நம்முடைய மனதை ஒரு கவிதைக்குள்ளே கொண்டு போய் சொருகி விடுகிறது? ஐயோ என்னம்மா எழுதிருக்கான். அந்த கவிஞனையும் நம்மையும் இணைக்கின்ற அந்த அனுபவ புள்ளி எங்கே தொடங்குகிறது, எங்கே முடிகிறது? ஒரு கவிதையை நமக்கு பிடிச்சிருக்குன்னா ரெண்டு விஷயம்தான் காரணமா இருக்க முடியும். ஒன்று கவிதையினுடைய வடிவம், இன்னொன்று அந்த கவிதை நமக்கு தருகின்ற தரிசனம். இந்த வடிவம் இருக்கே, கண்ணதாசனை மாதிரி அதை கை கொண்ட கவிஞர்கள் தமிழ்நாட்டில் மிக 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 குறைவானவர்கள். தலை தட்டாம கவிதை எழுதுதுன்றது தலைகீழ நின்று தண்ணி குடிக்கிற மாதிரி ரொம்ப கஷ்டம். சூட்கேஸுக்குள்ளே செத்த பணத்தை போட்டு திணிக்கிறது மாதிரி கவிதைகள் வந்து கொண்டிருந்த காலகட்டத்திலே தான் கண்ணதாசனுடைய கவிதை வடிவம் எப்படி இருந்தது தெரியுமா? மற்ற கவிஞர்கள் கவிதை எழுதுகிற போது நம்ம தமிழ் பெண்ணை அந்த கவிதையில பார்த்தா எப்படி இருக்குன்னா, ரொம்ப அழகா இருக்கா ஒரு பெண், ரொம்ப அழகு, பேரழகி. அவளை டுவெல் சி கூட்டமான பஸ்ஸில் அவ போயிட்டு இருக்கும்போது நம்ம பார்த்தா நமக்கு எப்படி இருக்கும்? நெரிசலான நகர போக்குவரத்தில் பார்த்த பெண்ணை மாதிரி மற்ற கவிஞர்கள் தமிழ் கவிதையை கையாண்டார்கள். ஆனால் கண்ணதாசன் கவிதையை எழுதின போது அந்த பெண் ஒரு தங்கத்தேரிலே பொற்சிகரங்கள் சிறகுகளோடு வானத்திலே பறந்து கொண்டிருந்தார். ஒரு சங்கில் கடலின் ஓசை எப்போதும் தங்கியிருப்பது போல கண்ணதாசனுடைய கவிதையில் தமிழின் நாதம் எப்போதும் வாழ்ந்தது. அவருடைய வடிவம் நமக்கு தருகின்ற மயக்கங்கள் அபாரமானது. கரிசல் காட்டு கழனியில் சில கால்கள் உழுத உழவு, சில கைகள் கனிந்த கனிவு, குடிசை எரிக்கும் விளக்கின் ஒளியைப் போல இலைகள் இரண்டு வரவு, அதில் இயற்கை கலந்த அழகு. பருத்தி என்றொரு செடி வளர்ந்தது பருவ பெண்ணை போலே அந்த கரிசல் கழனி மேலே, அது சிரித்த அழகில் கால் காய் வெடித்தது சின்ன குழந்தை போலே அந்த வண்ண செடியின் மேலே. என்னம்மா வார்த்தை வந்து விழுது, ஒன்றும் இல்லை, பருத்தி செடி காய்ச்சிருக்கு, இவ்வளவுதான் சமாச்சாரம். கவிதை இன்னும் டெவலப் பண்றாரு. அந்த பருத்தியிலிருந்து நூலை எடுத்தாங்களாம், ஒரு ஆடையா நெஞ்சாங்களாம், அதை அது ஒரு புடவையாச்சா, ஒரு பெண்ணனுடைய மேனியை அதை அலங்கரித்தது. கொஞ்ச நாள் அந்த புடவையை கட்டிக்கிட்டா அப்புறம் பிடிக்கல. ஒருவேளை பக்கத்து வீட்டம்மா அதை விட காஸ்ட்லி சாரியை வாங்கிட்டாங்களோ என்னவோ, அந்த புடவை பிடிக்கல. அதில் ஒரு பகுதி கிழிந்தது, அது அடுப்பங்கரைக்கு வந்து கந்தல் துணி ஆயிடுச்சு. அது அந்த கந்தல் துணிதான் தன்னுடைய கவி கதையை சொல்லுவதாக கண்ணதாசன் எழுதினார். அது ஆரம்பத்திலேருந்து சொல்லுது. இந்த கந்தல் துணி கடைசியில சொல்லுது, வாழும் நாளில் வாழ்ந்த என்னை வைத்த இரும்பு பெட்டி இன்று உதைக்கும் என்னை எட்டி, நிலை தாழ்ந்த போது மனிதர் கூட உடைந்த பானை சட்டி யார் உறவு கொள்வார் ஒட்டி.
இப்போ கவிதையினுடைய ஆரம்பத்தில் நம்மை கவர்ந்தது எது? அதனுடைய வடிவம். தலையே தட்டாத தங்கு தடையில்லாத வார்த்தைகளினுடைய பிரவாகம். அந்த பேரறிவில நம்ம குளிக்கிற போது எப்படி இருக்கும் தெரியுமா? மற்ற கவிஞர்கள் எழுதுவது எழுதுகிற கவிதைகள் நீர்த்திவலை மாதிரி இருக்கும். தண்ணி கொட்டுச்சுன்னா எப்படி இருக்கும்? அருவியே கொட்டினா கூட ஒரு ஒரு டிராப் ஆஃப் வாட்டருக்கும் அடுத்த டிராப் ஆஃப் வாட்டருக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸை நம்மளால பார்க்க முடியும். முடியுமா முடியாதா? தண்ணி கொட்டுற போது ஒரு நீர்த்திவலைக்கும் அடுத்த நீர்த்திவலைக்கும் இருக்கிற தூரத்தை நம் கண்கள் உணரும், நம்முடைய மனம் பதிவு செய்து கொள்ளும். ஆனால் தைலம் கொட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, எண்ணெய் அப்படியே எண்ணெய் கொட்டுச்சுன்னா அதை தைல தாரைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு டிராப்புக்கும் அடுத்த டிராப்புக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸை பார்க்கவே முடியாது, அப்படியே கொட்டும். கண்ணதாசனுடைய கவிதை வடிவம் தைலதாரை மாதிரி, தடங்கலே கிடையாது எந்த வார்த்தைக்கும். சாதாரணமா வந்துட்டு இருப்பாரு, திடீர்னு மகத்தான தரிசனங்களை கண்ணதாசன் நமக்கு தந்து விடுவார். ஒரு கந்தல் துணியினுடைய கவிதை வந்து கொண்டே இருக்கிறது, கதை வந்துட்டே இருக்கு, திடீர்னு ஒரு தரிசனம் கிடைக்கிறது. எப்படி தெரியுமா? இருண்டு கிடக்கின்ற ஒரு மாலை பொழுதிலே மழை பெஞ்சிட்டே இருக்கு, ஒரே ஒரு மின்னல் பளிச்சுன்னு வந்து இந்த மொத்த உலகத்தையும் நமக்கு அடையாளம் காட்டுவது மாதிரி கண்ணதாசனுடைய ஒரு வார்த்தை, ஒரு வாக்கியம் வாழ்க்கையை நமக்கு புரிய வைக்கும். அது சினிமா பாட்டிலும் அவரால் செய்ய முடிந்தது என்பதுதான் அவருடைய மகத்தான புலமையினுடைய வீச்சும் விரிவும் ஆழமும் அகலமும் நம்மை பிரமிப்பிலே ஆழ்த்துகின்றன. எவ்வளவு அழகா எழுதுறார் பாருங்க. பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா. எம்எஸ்வி சார்கிட்ட சொன்னாராம், இதுதான் பல்லவின். எம்எஸ்வி சொன்னாரா, இதுக்கெல்லாம் இசை அமைக்க முடியாதுங்க, இது என்ன நீங்க பேசுற மாதிரி சொல்றீங்க, இப்படி இசை அமை அப்படின்னு அவரே கவிஞரே ஒரு டியூனை எடுத்து கொடுத்தாராம். அப்படி வந்த பாடல் தான் காலத்தால் மறக்க முடியாத பாட்டு. பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளதுன்னு எழுது. உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். வாழ்க்கையில அன்றாடம் அடிபடுகிற அனுபவசாலி ஒருவனால் மாத்திரம்தான் இதை பதிவு செய்ய முடியும். அடிகளும் அவமானங்களும் வாங்கி அதையே தன்னுடைய கவிதை பயணத்தை மேலே பறக்க வைக்கின்ற ஒரு அபாரமான கவித்துவம் கண்ணதாசனுக்கு இருந்தது. அவரால் தான் இதை பதிவு செய்ய முடியும். தென்னைய பெத்தா இளநீர், பிள்ளைய பெத்தா கண்ணீர். நடிகர் லூஸ் மோகன் சார்கிட்ட தான் கேட்கணும் இதை பத்தி. இப்போ எண்பத்தி ரெண்டு வயதான அந்த நகைச்சுவை நடிகர், என்னுடைய பிள்ளைகள் வீட்டிலே வைத்து எனக்கு சோறு போடவில்லைன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க போனார். அது கூட பெரிய விஷயம் இல்லை, எனக்கு காசு இருக்கு, எனக்கு பிரச்சனை இல்லை, எவ்வளவோ ஏழை தகப்பன் தாயை வச்சு பிள்ளைகள் சோறு போடுறது இல்லையே, அவங்க திருந்தட்டுமே தான் இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுக்கிறேன்னு லூஸ் மோகன் என்று அந்த நடிகர் சொல்லி இருக்கின்றார்.
எண்பத்தி ரெண்டு வயதான ஒருவர், வாழ்நாள் முழுவதும் நகைச்சுவை படங்களிலே நடித்தவர், அவருடைய வாழ்க்கையிலே இருந்த கண்ணீர் அதைத்தான் கண்ணதாசன் அன்னைக்கு எழுதினார். தென்னைய பெத்தா இளநீர், பிள்ளைய பெத்தா கண்ணீர். பெற்றவன் மனமே பித்தம்மா, பிள்ளை மனமே கல்லம்மா. பானையிலே சோறு இருந்தால் பூனைகளும் சொந்தமடா, சோதனைய பங்கு வச்சா சொந்தமில்ல பந்தமில்லை. ஒரே வரி முடிஞ்சு போச்சு. இதுதான் வாழ்க்கை என்று சொல்லுகின்ற தரிசனங்கள். அது வடிவமாயிருக்கட்டும், அது தரிசனமாயிருக்கட்டும், கண்ணதாசனுடைய கவிதையில் பரிபூரணமாய் அது நமக்கு கிடைத்தது, பரிபூரணமாய் கிடைத்தது. அதாவது வாழ்க்கையில ரெண்டு விஷயம் இருக்குங்க. ஒன்று சுகம், இன்னொன்று பரம சுகம். கண்ணதாசனுடைய காதல் பாடல்கள் இருக்கே அது சுகம். கண்ணதாசனுடைய காதல் தோல்வி பாடல்கள் இருக்கே அது பரமசுகம். அது ச்சே, காதலிச்சா மாத்திரம் போராதுங்க, காதலிச்சு தோத்து பார்க்கணுங்க. அப்பதான் கண்ணதாசனுடைய கவிதை சுகம் புரியும். It is better to have loved and lost than not to have loved at all என்று மில்டன் சொன்னதைத்தான் கண்ணதாசனுடைய கவிதைகள் வழியாக நீந்தி நீந்தி நாம் மாந்தி மாந்தி புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணதாசனுடைய காதல் பாடல்கள்ல என்ன சிறப்புனாக்க, அவர் காதலையே வழிபட்டார். பால் போல் சிரிப்பதில் பிள்ளை, அவள் பனி போல் அணைப்பதில் கன்னி, கண் போல் வளர்ப்பதில் அன்னை, அவள் கவிஞனாக்கினாள் என்னை. ஒரு காதலிக்கு இதை விட கௌரவம் கொடுக்கிற ஒரு கவிதை இருக்க முடியுமா? இப்போ காதலிய காதல் காதல்ல வர சிக்கல் என்ன? காதலிக்கிற போது எப்பவுமே தங் தங்களுடைய மிக அழகான பக்கங்களையே காதலனும் காதலியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் காமிச்சுக்கிறாங்க. மிக அழகான தோற்றம், மிக அழகான பிஹேவியர், மிக அழகான வார்த்தைகள். கல்யாணம் ஆன பிறந்தான் கதை கந்தலாகுது. தலையை வாரி சுட்டி கத்திக்கிட்டு நைட்டி போட்டுக்கிட்டு ஒட்டடை அடிக்கிற மாதிரி காதலி அது மட்டும் அவன் பார்த்ததில்லை. கல்யாணம் ஆன பிறகு தான் பார்க்கறான், ஓ இப்படியா இது. அப்போ எது அழகுன்ற அறிமுகமும் பரிச்சயமும் இல்லாமலேயே காதல்கள் அவசர அவசரமாய் நடந்து முடிவதால் தான் கல்யாணமான பிறகு பயங்கரமா இருக்கு. ஆனா கண்ணதாசனுடைய காதலன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு. அவன் ரசிக்கிற அவனுடைய பெண் எப்படி இருக்கா தெரியுமா? பன்னீர் பூ போன்ற பார்வையும் நெற்றி பரப்பினிலே முத்தான வேர்வையும்னு எழுதினான். எப்ப வேர்க்கும்? வேலை செய்யற போதுதான் வேர்க்கும். தான் மிக அழகாக மெரினா பீச்சில் வச்சு பார்த்த அந்த அழகிய காதலியை விட தன்னுடைய பிள்ளையை வயிற்றிலே சுமந்து கொண்டு தனக்காக தோசை சுட்டு கொண்டிருக்கிற மனைவி எவனுடைய கண்களுக்கு அழகாய் தெரிகிறாளோ அவன்தான் உண்மையான காதல்.
உழைப்பு தானே பெண்களுக்கு அழகு. அந்த உழைப்பு தருகிற களைப்பை விட ஒரு பெண்ணனுடைய முகத்துக்கு எது அழகு தர முடியும்? அவன் சொல்றான், நெற்றி பரப்பினிலே முத்தான வேர்வையும் பின்னி வரும் நாணம் எனும் போர்வையும் சுற்றி பின்னலிட்ட கூந்தலெனும் தோகையும் கொண்டு அன்று கண்ணெதிரே தோன்றினாள், கனிமுகத்தை காட்டினாள். என்னை அவளிடத்தில் தருகிறேன், அவள் இன்னும் என்னை ஏன் வெறுத்து மறைகிறாள்? என்றும் அவள் எங்கள் வீட்டு குலமகளாவாள், அந்த இனிய மகள் எனது தாய்க்கு மருமகளாவாள். இந்த காதலிக்கு மனைவின்ற ப்ரமோஷன் கொடுக்கறதை இதை விட கௌரவமா வேறு யாரால செய்ய முடியும்?